ராம மந்திரம் சொன்னால் அனைத்து பிரச்சனைகளும் தீரும், புண்ணியம் சேரும் என்பார்கள். ஸ்ரீராமஜெயம் சொன்னாலோ எழுதினாலோ வேண்டிய அனைத்தும் கிடைக்கும் என்பார்கள். ஆனால் ராமநாமம் சொன்னால் கண்டிப்பாக பிரச்சனைகள் தீருமா? அது எப்படி தீரும்? இதற்கான விளக்கம் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ராம நாமம் சொன்னால் என்ன நடக்கும் என்ற பெரும்பாலானவர்களின் சந்தேகத்திற்கு காஞ்சி மகா பெரியவா பதில் அளித்துள்ளார். பக்தர் ஒருவருக்கு அவர் சொன்ன விளக்கம் நம் அனைவருக்கும் ராமநாமத்தின் மகிமையை உணர்த்துவதாகும். விசேஷ நாள் ஒன்றில் ஸ்ரீ மடத்திற்கு மகானை தரிசிக்க பெரும் கூட்டம் வந்திருந்தது. அப்போது அவர் சந்திரமௌலீஸ்வரர் பூஜை செய்து கொண்டிருந்ததால் வந்திருந்த பக்தர்கள் அனைவரும் அமைதியாக நின்றும் அமர்ந்தும் ஜெய ஜெய சங்கர கோஷத்தை மென்மையாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்போது வந்திருந்த பக்தர் ஒருவர் பக்தர் கூட்டத்திற்கு இடையே புகுந்து முன்னேறுவதற்கு முண்டியடித்து கொண்டிருந்தார். வழிவிட மறுத்தவர்களுக்கும் அவருக்கும் இடையேயான பேச்சு ரகளையாகி கொண்டிருந்தது. மடத்து தொண்டர்கள் அவசரமாகச் சென்று அந்த நபரை தடுத்து மகான் பூஜை செய்வதையும் அதன் பிறகு அவர் தரிசனம் தர அமரும்போது வரிசையில்தான் செல்ல வேண்டும் என்றும் உறுதியாக சொன்னார்கள். வேறு வழியில்லாமல் முணுமுணுத்தபடியே நின்று கொண்டிருந்தார் அந்த நபர். நேரம் நகர்ந்தது. பூஜையை முடித்து தீர்த்த பிரசாதம் தந்துவிட்டு வழக்கமாக பக்தர்களுக்கு தரிசனம் தரும் இடத்தில் வந்து அமர்ந்தார் மகா பெரியவா. மறுபடியும் அந்த பக்தரின் தொல்லை தொடங்கியது. இந்த முறை அது கொஞ்சம் அதிகமாகவே கேட்கவே அங்கே என்ன என்பது போல் தொண்டரை பார்த்து சைகையால் கேட்டார் மகான். வேகமாக மகான் முன் வந்து நின்றவர் பெரியவா எதுவும் கேட்பதற்கு முன்பாக அவராகவே பேசத் தொடங்கினார். சுவாமி, எனக்கு ஏகப்பட்ட என்று ஆரம்பித்தவரை அதற்கு மேல் சொல்ல விடாமல் தடுத்து நிறுத்து என்பது போல் மகான் சைகை காட்டினார். முதல்ல கொஞ்ச நேரம் அமைதியா அதோ அங்கே போய் உட்காரு, வீணா முணுமுணுக்காம ராமநாமத்தை சொல்லு, நானே கூப்பிடுறேன். மகான் கனிவு கலந்த கட்டளையாகச் சொல்ல அப்படியே சென்று அமர்ந்தார் அவர். வரிசை நகர்ந்து கொண்டே இருந்தது. வரிசையில் நின்று வந்திருந்ததால் அவரது முறை எப்போது வருமோ? சரியாக அதே சமயத்தில் அவரை விரல் சொடுக்கி அழைத்தார் மகான். சுவாமி, எனக்கு வீட்டில் வறுமை, ஆஃபீஸில் நிம்மதியே இல்லை.
வெளியிடத்துல கடன், இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை வாட்டுது. ஒன்று முடிஞ்சதாக நினைச்சாலும் உடனே அடுத்தது தொடங்கிடுது. என்னால் இந்த சங்கடங்களை தாங்கவே முடியவில்லை. மண்டையே வெடிச்சிடும் போல இருக்கு எனக்கு. நீங்க தான் ஒரு தீர்வு சொல்லணும் சொன்னார் வந்தவர். அமைதியாக அவரை ஒரு முறை ஏற இறங்க பார்த்தார் மகான். இவ்வளவு நேரம் ஓரமா உட்கார்ந்துண்டு என்ன செய்தாயோ? அதையே தினமும் அரை மணி நேரம் பண்ணு, பிரச்சனை தீர்ந்திடும் சொன்னார் காஞ்சி மகா பெரியவா. பெரியவா சொன்னதும் கொஞ்சமும் யோசிக்காமல் இங்கே உட்கார்ந்து என்ன செஞ்சேன்? ராமா ராமா என்று சொன்னேன். அதை சொன்னால் என் பிரச்சனை தீர்ந்து விடுமா? கேட்பது மகானிடம் என்பதை மறந்து கேட்டார் வந்தவர். கொஞ்சமும் கோபம் இல்லாமல் அவரை பார்த்த மகான், உன்கிட்டே ஒரு கேள்வி. ராமநாமம் சொல்லும் இடத்திற்கெல்லாம் கண்ணுக்கு தெரியாம ஒருத்தர் வந்து நிற்பாராமே, அது யார் தெரியுமா? கேட்டார் பெரியவா. தெரியும், அனுமான். அந்த அனுமான் யார் அவதாரம் தெரியுமா? சிவன் அம்சம். சிவன் அங்கே வந்து நின்றால் அம்பாள் உடனே வந்து விடுவாள். அம்பாள் வந்தால் அவர்களின் குழந்தைகள் முருகனும் கணபதியும் ஆஜராகி விடுவார்கள். சிவ குடும்பம் உள்ள இடத்தில் மங்களம் நிறையும். அதனால் மகாலட்சுமி வருவாள். அவள் வந்தால் மகாவிஷ்ணுவும் வந்து விடுவார். இப்படி அங்கே எல்லா தெய்வங்களும் வந்துவிட்டால் அங்கே சந்தோஷம் தானாக நிறைந்துவிடும் அல்லவா? அதனால்தான் உன்னை ராமநாமம் சொல்லச் சொன்னேன், புரிந்ததா? மகான் சொல்ல மன நிறைவோடு அவரை வணங்கி பிரசாதம் பெற்றுக்கொண்டு புறப்பட்டார் அந்த நபர். ராமநாமம் சொல்லு என்று மகான் சொன்னதும் அந்த மனிதர் அதை ஏன் சொல்ல வேண்டும் என்று கேட்டது மகானின் எண்ணப்படியே நடந்தது என்பதும், அவனாக கேட்க வைத்து அதற்கு பதில் சொல்லும் விதமாக ராமநாமத்தின் பெருமையை எல்லோருக்கும் புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக மகானே நடத்திய திருவிளையாடல் என்பதும் தேவ ரகசியம். இவ்வளவு நேரம் நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.